தலைப்பு: வேர்கள் பாகம் எட்டு. கிராமத்து பெரியவர்களின் ஊராட்சி குழு கூட்டங்களில் குண்டா இப்பொழுது பங்கெடுக்க ஆரம்பித்தான். கிராமத்து பிரச்சினைகள் அங்கே அலசப்பட்டனர். வழக்குகளும் விசாரிக்கப்பட்டு அப்போதைக்கப்போதே தீர்ப்புகள் வழங்கப்பட்டது. ஆனாவதற்கான வீரப்பயிற்சியில் இருந்த பொழுது ஊராட்சி குழு கூட்டங்களில் முடிந்தவரை அதிகமாக பங்கெடுக்கும்படி கிண்டாங்கோ கூறுவார். அங்கே நடக்கும் வழக்குகள், அலசப்படும் பிரச்சினைகள், அவற்றிற்கு காணப்படும் தீர்வுகள் இவையெல்லாம் நமது அறிவை விசாலப்படுத்தும் என்று கிண்டாங்கோ கூறுவார். அதன் அடிப்படையில் குண்டா தவறாமல் ஊராட்சி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டான். உடனே முடிவுகள் சொல்ல முடியாத வழக்குகளுக்கு அடுத்த மாதம் நடக்கும் கூட்டத்தில் முடிவுகள் சொல்லப்பட்டது. பன்னிரண்டு நாட்களுக்கு ஒரு முறை அவனுக்கு ஊரை காவல் காக்கும் முறை வந்தது. அன்றிரவு அவன் காவல் காக்க வேண்டும். ஊராட்சி குழு கூட்டம் முடிந்தவுடன் அவன் நேரே காவல் காக்கும் இடத்திற்குச் சென்றான். நிலக்கடலை போடப்பட்டிருந்த நிலம் நிலவு ஒளியில் மினுங்கியது. இரவு முழுவதும் உட்கார்ந்து காவல் காக்க வேண்டிய மரத்தின் மேல் குண்டா ஏறினான். அதில் ஒரு ஆள் இருப்பதற்கேற்ப ஒரு மேடை அமைக்கப்பட்டிருந்தது. தனது ஈட்டியையும் அம்பையும் கோடாரியையும் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு அமர்ந்தான் குண்டா. மறுநாள் காலை அவன் புதிதாகச் செய்யவிருக்கும் முரசுக்காக மரம் வெட்ட வேண்டும். அதற்குத்தான் கோடாரி கொண்டு வந்திருந்தான். கீழே அவனுடன் வந்த காவல் நாய் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. எதையோ மோப்பம் பிடித்து கொண்டிருந்தது. அவன் காவல் பணி புரிய துவங்கிய ஆரம்ப காலங்களில் ஒரு எலி புல்வெளியில் ஓடினால் கூட எச்சரிக்கையாகி ஈட்டியை கையில் எடுத்துவிடுவான். தொடக்கத்தில் ஒவ்வொரு நிழலும் ஒரு குரங்கு போல தோன்றியது. ஒவ்வொரு குரங்கும் ஒரு சிறுத்தை போல தோன்றியது. ஒவ்வொரு சிறுத்தையும் ஒரு வெள்ளைக்காரனை போல தோன்றியது. பின்னர் போக போக இது பழகிவிட்டது. அவனது காதில் விழும் சப்தம் சிங்கத்தின் சப்தமா சிறுத்தையின் சப்தமா என்று அவனால் இப்பொழுது துல்லியமாக கண்டுபிடிக்க முடிந்தது. வழக்கம் போல் இப்பொழுதும் அவன் சிந்தனையில் ஆழ்ந்தான். ஊராட்சி குழு கூட்டத்தில் கேட்ட வழக்குகள் பற்றிய சிந்தனை அவனுக்குள் வட்டமிட்டது. பொழுது விடியும் நேரமாகியது. அவனது ஆயுதங்களை எடுக்கும் பொழுது கோடாரியை பார்த்தான். அப்பொழுது தான் அவனுக்கு முரசு செய்வதற்காக மரம் வெட்ட வேண்டும் என்ற ஞாபகம் வந்தது. கோடாரியையும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினான். மிகவும் களைப்பாக இருந்ததால் இன்னொரு நாள் மரம் வெட்டலாம் என்று எண்ணினான். இன்னொரு நாள் என்றால் அது அப்படியே தாமதமாகி அடுத்த காவல் காக்கும் நாள் வந்து விடும். அது பன்னிரண்டு நாள் கழித்துத்தான் வரும். இப்பொழுதே காட்டின் பாதியில்தான் இருக்கிறோம். இன்னும் சிறிது தூரம் உள்ளே சென்று மரம் வெட்டி விட்டுச் சென்று விடுவோம் என்று நினைத்தான். அதுவுமில்லாமல் ஆணாகிவிட்ட பிறகு களைப்பு பற்றி எல்லாம் நினைக்க கூடாது. முன்வைத்த காலை பின் வைப்பது மாண்டிங்கா குலத்தாருக்கு அழகல்ல. எடுத்த காரியத்தை முடித்துவிட வேண்டும் என்று மனதுக்குள் முடிவெடுத்து கொண்டான் குண்டா.
அவனின் காவல் நாய் அவனுக்காக காத்திருந்தது கீழே. அவனை பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் சிறிது குரைத்துவிட்டு வாலை ஆட்டியது. குண்டா அங்கேயே விடியற்காலை தொழுகையான சுஹை தொழுதான். தொழுதுவிட்டு எழுந்தவுடன் அந்த விடியற்காலை பொழுதின் குளிர்ந்த காற்றை மூக்கால் மெல்ல இழுத்து விட்டான். இதமாக இருந்தது. ஆற்றை நோக்கி ஓட்ட ஆரம்பித்தான். புற்களின் மேல் படிந்திருந்த பனித்துளிகள் அவனது காலை ஈரமாக்கின. காட்டு மலர்களின் மணம் அவனது நாசியை வருடிச் சென்றது. இன்னும் கொஞ்ச தூரம் ஓடிய பொழுது மரங்களின் மணம் வந்தது. அவன் ஆற்றங்கரையோரமாக ஓடினான். வாலில்லா குரங்குகள் அங்கே வட்டமடித்துக் கொண்டிருந்தன. இவன் வருவதைக் கண்டவுடன் ஆண் குரங்கு தன் பெண் குரங்கையும் குட்டிகளையும் தனக்கு பின்னே தள்ளி பாதுகாப்புடன் முன்னே நின்றது. அவன் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அந்த குரங்குகளை மாதிரியே இவனும் கை கால்களை அசைத்து நடிப்பான். மேலும் கீழும் குதிப்பான். குரங்குகள் இதனை பார்த்து ரசிக்கும். கைகளை அசைத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். ஆனால் இப்பொழுது அவன் ஆணாகிவிட்டான். நாம் எப்படி பிறரால் மரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதேபோல்தான் அல்லாவின் படைப்புகள் அனைத்தும் மரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும் என்று அவன் கற்றிருந்தான். மரங்கள் அடர்ந்த பகுதிக்குள் அவன் நுழைந்தான். அவனை பின்தொடர்ந்து அவனின் வேட்டை நாயும் ஓடி வந்து கொண்டிருந்தது. புட்கள் ஆள் உயர அளவு வளர்ந்திருந்தன. அதற்கிடையில் மரங்கள் நின்று கொண்டிருந்தனர். குண்டா தான் வெட்டுவதற்கேற்ற நல்ல மரத்தை தேடினான். திடீரென்று ஏதோ ஒன்று பாய்வது போல் உணர்ந்தான் குண்டா. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தால் ஒரு பெரிய முயல் ஓடிக்கொண்டிருந்தது. அவனின் காவல் நாய் அதனை விரட்டியது. முயல் புதருக்குள் சென்று மறைந்தது. நாயும் அதனை விரட்டிக் கொண்டே புதருக்குள் சென்று மறைந்தது. நாய் குரைத்து கொண்டே சென்றதால் அது விளையாட்டுக்குத்தான் தூரத்துகிறது என்று குண்டா நினைத்தான். ஏனெனில் பசியோடு இருக்கும் நாய் வேட்டைக்காகச் செல்லும் பொழுது ஒரு பொழுதும் குரைக்காது. புதருக்குள் சென்று மறைந்த நாயின் சப்தம் இப்பொழுது கேட்கவில்லை. துரத்துவதில் சலிப்பு ஏற்பட்டவுடன் நாய் தானாகத் திரும்பி வந்துவிடும் என்று எண்ணியவனாய் குண்டாய் இன்னும் உள்ளே அடர்ந்த பகுதிக்குள் சென்றான். அங்கே நல்ல வடிவத்திலுள்ள மரங்கள் இருக்கும். மிருதுவான ஈரமான தரையில் நடப்பதற்கு சுகமாக இருந்தது. ஆனால் இங்குள்ள காற்றில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருப்பதை நுகர்ந்தான் குண்டா. சூரியன் உதித்திருந்தாலும் இந்த அடர்ந்த காட்டுக்குள் ஊடுருவும் அளவுக்கு அது உயரத்தில் இல்லை. வெப்பமும் இல்லை. இந்த இடத்திலுள்ள மரங்களில் ஏதாவது ஒன்றை வெட்டலாம் என்று தீர்மானித்து கையிலிருந்த ஈட்டியையும் கோடாரியையும் கீழே வைத்தான். இங்கும் அங்குமாக நடந்து நல்ல மரத்தை தேடினான். ஒரு மரம் அவனது தேவைக்கு தகுந்தபடி இருந்தது. இதனை வெட்டலாம் என்று எண்ணியபடி குனிந்தவனுக்கு பின்பக்கம் மரத்திலிருந்து ஒரு குச்சி ஒடியும் சப்தம் கேட்டது. அத்தோடு ஒரு கிளி உரத்த சப்தம் எழுப்பிக் கொண்டு அவனது தலையின் மேல் பறந்து சென்றது.
தன் நாய் திரும்பி வருகிறது என்று நினைத்தான் குண்டா. ஆனால் மரத்தின் குச்சியை ஒடிக்கும் அளவுக்கு தன் நாய் உயரம் இல்லையே. பளீர் என்று அவனது மனதுக்குள் ஒரு மின்னல் வெட்ட அப்படியே வேகமாக திரும்பினான். மங்கலாக இருந்தது. வெள்ளை முகம் கொண்ட உருவம் ஒன்று தெரிந்தது. கையில் ஓர் உருட்டு கட்டையை ஓங்கியபடி அந்த உருவம் திமுதிமுவென்று ஓடி வருதை கண்டான் குண்டா. ஆம், அது ஒரு வெள்ளைக்காரன். உடம்பு முழுவதும் ஒரு குலுக்கு குலுக்கிற்று குண்டாவுக்கு. சட்டென்று சுதாரித்து கொண்டு தன்னை நெருங்கி வந்த வெள்ளைக்காரனின் வயிற்றில் ஒரு உதை விட்டான் குண்டா. அவன் லாவகமாக பக்கவாட்டில் விலகி குண்டாவின் தலையில் உருட்டு கட்டையால் ஓங்கி ஒரு அடியை இறக்கினான். டம் என்று கேட்டது. ஒரு பெரிய பாரம் தலையில் பட்டு தோளில் இறங்கியது போலிருந்து குண்டாவுக்கு. வலியில் தொய்ந்த குண்டா அந்த வெள்ளைக்காரனை திருப்பி காலால் உதைத்தான். வெள்ளைக்காரனுக்கு பின்னாலிருந்து பாய்ந்து வந்த இரு கருப்பு குண்டர்கள் குண்டாவின் மேல் ஒரு பெரிய சாக்கை போட்டு மூட முயன்றனர். குண்டா அவர்களது முகங்களில் ஓங்கி ஓங்கி குத்தினான். சட்டென்று இன்னொரு வெள்ளைக்காரன் பக்கவாட்டிலிருந்து குதித்தான். அவனது கையிலும் ஓர் உருட்டு கட்டை. அதனால் ஓங்கி அடித்தான் குண்டாவை. ஆனால் குண்டா குதித்து மாறி அந்த அடியிலிருந்து தப்பித்தான். ஏதாவது ஓர் ஆயுதத்தை எடு என்று அவனது மூளை கத்திக் கொண்டிருந்தது. குண்டா தனது ஆயுதங்களை நோக்கி நகர்ந்தான், தவழ்ந்தான், ஊர்ந்தான், முட்டுகளால் நடந்தான். ஆனால் அவன் முதுகில் உருட்டுக்கட்டை அடி விழுந்து கொண்டே இருந்தது. மூன்று பேர் அவன் மேல் விழுந்தனர். மூன்று பேரின் எடையை தாங்க முடியாமல் திணறினான் குண்டா. குண்டாவின் கீழ் முதுகில் ஒருவன் தனது முட்டால் அழுத்தினான். குண்டாவுக்கு பயங்கர வலி ஏற்பட்டு மூச்சு திணறியது. அவனது வாயில் ஏதோ ஒரு சதை தென்பட்டது. குண்டா அதனை கடித்து கிழித்தான். ஓ என்று அலறும் சப்தம் கேட்டது. அவனது கைகளில் ஒரு முகம் தட்டுப்பட்டது. குண்டான தன் நகங்களால் அந்த முகத்தின் கண்களில் வெறியோடு குத்தினான். கண்களில் நகம் பட்டவன் ஓ என்று அலறினான். ஒரு உருட்டுக்கட்டை குண்டாவின் தலையில் இடி போல் இறங்கியது. குண்டாவின் தலை பிளந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. நாயின் உருமல் கேட்டு குண்டா திகைத்தான். அடுத்த கணம் நாய் பரிதாபமாக குரைக்கும் சப்தம் கேட்டது. ரத்தம் வழிந்த முகத்துடன் குண்டா கஷ்டப்பட்டு கண்களை திறந்து பார்த்தான். ஒரு வெள்ளைக்காரன் கையில் இரத்தக்கரையுடன் ஓர் ஆயுதத்தை வைத்திருந்தான். அவனருகில் குண்டாவின் காவல் நாய் இரத்த வெள்ளத்தில் செத்து கிடந்தது. ஒரு கருப்பு குண்டன் அவனது ஒரு கண்ணை பொத்திக் கொண்டு வலியில் கத்திக் கொண்டிருந்தான். மீதி இருவரும் குண்டாவைச் சூழ்ந்து கொண்டனர் கையில் தடிகளுடன். விழும் அடிகளை குண்டா தனது கைகளால் தடுத்தான். வெள்ளைக்காரர்களிடமிருந்து வந்த பயங்கரமான துர்நாற்றத்தால் குண்டாவுக்கு குமட்டியது. ஏன் இந்த நாற்றத்தை அவன் முன்னமேயே நுகரவில்லை? ஏன் இவர்கள் இங்கிருந்ததை அவன் உணரவில்லை? ஏன் இவர்கள் வந்த சப்தத்தை அவன் கேட்கவில்லை? குண்டா இடி போல் இறங்கும் அடிகளூடே இப்படி சிந்தித்து சிந்தித்து தன்னையே நொந்து கொண்டான்.
அவனது தலை வெடித்து விடும் போலிருந்தது. அவன் உடல் தளர்ந்து கொண்டே வந்தது. தனது இயலாமையின் மேல் அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. வலியில் உறுமினான். கையை அடிப்பது போல் காற்றில் அங்கும் இங்கும் வீசினான். இரத்தம் சொட்டியது. கண்ணீரும் வியர்வையும் கரைபுரண்டோடியது. இப்பொழுது அவனது உயிரை விட அதிகமான ஒன்றுக்காக அவன் போராடிக் கொண்டிருந்தான். உமரோ, பிண்டா, லாமின், சுவாது, மாடி. அவனது நெற்றி பொட்டில் வெள்ளைக்காரன் உருட்டு கட்டையால் ஓங்கி ஒரு அடி அடித்தான். குண்டாவின் கண்கள் இருண்டனர். எல்லாம் இருள்மயமானது. குண்டா மெல்ல கண் விழித்தான். தனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று எண்ணினான். அவனது உடலில் துளி ஆடை இல்லை. கை கால்கள் விலங்குகளாலும் இரும்பு வளையங்களாலும் பிணைக்கப்பட்டிருந்தன. அவனது இரு பக்கங்களிலும் இருவர் இருந்தனர். கடும் இருளாக இருந்தது. வெப்பமாகவும் இருந்தது. அத்தோடு கடுமையான நாற்றம் அடித்தது. எங்கு பார்த்தாலும் கதறலும் பிரார்த்தனையும் வாந்தி எடுக்கும் சப்தமும் கேட்டது. குண்டா தனது நெஞ்சிலும் வயிற்றிலும் நாற்றம் அடிப்பதை உணர்ந்து தானும் வாந்தி எடுத்திருந்ததை அறிந்தான். அவன் பிடிபட்டதிலிருந்து நான்கு நாட்களாக வாங்கிய அடிகளினால் மொத்த உடம்பும் ரணகளமாகியிருந்தது. உடலிலுள்ள ஒவ்வொரு தசையும் வலியால் துடித்தது. ஆனால் அவனது தோள்களுக்கிடையில் பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் போடப்பட்ட சூட்டின் வலிதான் கொடூரமாக இருந்தது. பிராணனை வாங்கியது. ஒரு கொழுத்த எலி குண்டாவின் கன்னத்தில் உரசியது. அதனுடைய மூக்கை குண்டாவின் வாய்க்கு அருகில் கொண்டு வந்து முகர்ந்து பார்த்தது. குண்டா பட் என்று முகத்தை உதறி பல்லை கடித்தான். எலி ஓடிவிட்டது. குண்டாவுக்கு வந்த ஆத்திரத்தில் கை கால்களை உதைத்தான். உடனே அவனோடு விலங்கிடப்பட்டவர்களிடமிருந்ததும் இதேபோல் கோபமும் உதறலும் வெளிப்பட்டன. கோபத்துடன் அதிர்ச்சியும் வலியும் சேர்ந்து கொள்ள குண்டாதன் தலையை உயர்த்தினான். அது அவனுக்கு மேலே இருந்த ஒரு பெரிய மரப்பலகையில் தம் என்று மோதியது. வெள்ளைக்காரன் உருட்டுக்கட்டையால் தலையில் அடித்த இடத்தில் பார்த்து மரம் மோதியதால் வலி அதிகரித்தது. எச்சிலை விழுங்கிக் கொண்டு உருமினான். குண்டாவும் அவனோடு விலங்கு பூட்டப்பட்டிருந்தவனும் ஆத்திரத்தில் ஒருவருக்கொருவர் விலங்குகளால் அடித்து கொண்டனர். பின்னர் தளர்ந்து வீழ்ந்தனர். குண்டாவுக்கு மீண்டும் வாந்தி வருவது போலிருந்தது. அவன் அதனை வர விடாமல் தடுத்து பார்த்தான். முடியவில்லை. ஏற்கனவே காலியாகியிருந்த அவனது வயிற்றிலிருந்து மெல்லிய புளித்த திரவம் வெளிவந்து அவனது கன்னத்தில் வழிந்தோடியது. செத்துவிடமாட்டோமா என்று எண்ணினான் குண்டா. தனது பலத்தையும் அறிவையும் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் தான் கட்டுப்பாட்டை இழந்துவிடக் கூடாது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் குண்டா. சிறிது நேரத்திற்கு பிறகு கொஞ்சம் சுதாரிப்பு வந்ததும் குண்டா தனது வலது மணிக்கட்டிலும் கால் முட்டிலும் மாட்டப்பட்டிருந்த விலங்கை இடது கையால் தொட்டு பார்த்தான்.
மெதுவாக கவனமாக அதனை ஆராய்ந்தான். விலங்கு பூட்டப்பட்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவன் வேதனையில் முணங்கிக் கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரும் அருகருகில் கிடத்தப்பட்டிருந்தனர். அவர்கள் இலேசாக அங்கும் இங்கும் அசைந்தாலும் அடுத்தவர்களின் தோள்களோ கைகளோ கால்களோ உரசினர். சிறிது நேரத்திற்கு முன்பு அவன் தலை மோதிய மரம் குண்டாவின் நினைவுக்கு வர குண்டா மெல்ல எழுந்து பார்த்தான். இப்பொழுது மெதுவாக அவன் தலையில் மோதியது மரம். எழும்பி உட்காரும் அளவுக்கு கூட அங்கு உயரம் இல்லை. அவனது தலைக்கு பின்னால் மரப்பலகை இருந்தது. நான் பொறியில் சிறுத்தை சிக்குவது போல் சிக்கியுள்ளேன் என்று அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். ஆனாவதற்கான வீரப்பயிற்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பொழுது குடிசையில் இருட்டில் வைக்கப்பட்டிருந்தது அவனுக்கு நினைவு வர அப்படியே நெஞ்சு அடைத்து விம்மியது. கஷ்டப்பட்டு அழுகையை அடக்கிக் கொண்டான். அவனைச் சுற்றிலும் கேட்கும் அழுகுரல்களையும் ஓலங்களையும் பற்றிச் சிந்தித்தான் குண்டா. இந்த இடத்தில் அவனைச் சுற்றிலும் கருப்பு மனிதர்கள் நிறைய பேர் இருக்க வேண்டும். அனைவரும் ஒரே அறையில்தான் இருக்கிறார்கள் என்று குண்டா எண்ணினான். குண்டா தனது காதை கூர்மையாக்கினான். அவனுக்கு கீழே அடிப்பக்கத்திலிருந்தும் ஈனஸ்வரத்தில் முனகும் சப்தங்கள் கேட்டது. அவை அவன் கிடத்தி வைக்கப்பட்டிருந்த மரப்பலகைகளின் இடுக்கிலிருந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு கீழுள்ள மரப்பலகை தட்டிலும் மனிதர்கள் விலங்கிடப்பட்டிருக்கின்றதை குண்டா உணர்ந்தான். தன்னைச் சுற்றிலும் உள்ளவர்களை நன்றாக கவனித்தான் குண்டா. அவர்களது பேச்சு முறைகள் வித்தியாசமாக இருந்தனர். ஒரு ஃபுலானி இனத்தைச் சார்ந்தவன் அரபியில் அல்லாஹ்வே எங்களை காப்பாற்று என்று கத்திக் கொண்டிருந்தான். செரிரே குலத்தைச் சார்ந்தவன் ஏதேதோ பெயர்களை கூறி ஓலமிட்டுக் கொண்டிருந்தான். அவை அவனின் உற்றார் உறவினர்களின் பெயர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அதிகமான மாண்டிங்கா இன மக்களின் குரலை தான் குண்டா கேட்டான். அவர்களது ரகசிய சிரா காங்கோ சங்கேத வார்த்தைகளில் எல்லா வெள்ளைக்காரர்களுக்கும் பயங்கரமான சாவு வரவேண்டும் என்று பிதற்றிக் கொண்டிருந்தார்கள். இன்னும் சிலரின் ஓலங்கள் தெளிவற்று இருந்தனர். அவர்களின் மொழி குண்டாவுக்கு புரியவில்லை. அவையெல்லாம் காம்பியா நாட்டிற்கு வெளியிலுள்ள மொழிகளாக இருக்க வேண்டு என்று குண்டா எண்ணிக்கொண்டான். குண்டாவின் வயிற்றை கலக்கியது. அவன் அடக்கி பார்த்தான். முடியவில்லை. இறுதியில் அவனிலிருந்து மலம் பீரிட்டு வெளியேறியது. அவனையே அவன் நொந்து கொண்டான். ஏற்கனவே அடிக்கும் நாற்றத்துடன் இதுவும் சேர்ந்து கொள்ள குண்டா சகிக்க முடியாமல் திணறினான். தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். நான் என்ன பாவம் செய்தேன் இவ்வளவு கொடூரமாக தண்டிக்கப்படுவதற்கு? அல்லாஹ்விடம் விடை தேடி முறையிட்டான் குண்டா. அப்பொழுதுதான் அவனுக்கு தொழுகை ஞாபகம் வந்தது. வெள்ளைக்காரர்கள் அவனை பிடித்த அன்று காலையிலிருந்து அவன் தொழவில்லை. அவனால் இங்கு எழுந்து நின்று குனிந்து தொழ முடியாது. அவன் வழக்கமாக நோக்கி தொழும் கிழக்கு பக்கம் எது என்றும் அவனுக்குத் தெரியாது.
இருந்தாலும் அவன் கண்களை மூடிக்கொண்டு மனத்துக்குள்ளேயே தொழுதான். அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடி மன்றாடினான். அதன் பிறகு நீண்ட நேரம் உடல் முழுவதும் வலியோடு அப்படியே கிடந்தான் குண்டா. அந்த வலியில் முக்கியமானது பசி என்று அவன் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்தான். பிடிபடுவதற்கு முதல் நாள் ராத்திரியிலிருந்து அவன் சாப்பிடவில்லை. இரண்டு வெள்ளையர்கள் நீண்ட முடியுடன் குண்டா இதுவரை கண்டிராத ஆடைகளை அணிந்து கொண்டு முன்னே செல்ல, இரண்டு கரப்பு தடியர்கள் பின்னால் வர, நடுவில் காட்டு வழித்தடத்தில் அரை மயக்கத்தில் நடந்து வந்த காட்சி குண்டாவுக்கு மெல்ல மனத்திரையில் வந்தது. குண்டா சட்டென்று கண்களைத் திறந்தான். தலையை குலுக்கினான். அவனது உடல் வியர்வையில் நனைந்திருந்தது. நெஞ்சு படபடவென அடித்தது. அவனையறியாமலேயே அவன் தூங்கியிருந்திருக்கிறான். இது கெட்டகனவா? இல்லை, அது நடந்ததுதான். அவன் விரும்பாமலேயே மீண்டும் மீண்டும் அந்த காட்சிகள் அவன் மனத்திரைக்குள் விரிந்தனர். அடர்ந்த மரங்களுக்கிடையில் வெள்ளையர்களும் இரு கருப்பு தடியர்களும் அவனை அடித்து பிடித்துச் சென்று பிறகு அவன் கண் விழித்த நினைவு வந்தது. உடல் முழுவதும் பயங்கர வலியாக இருந்தது. வாயில் துணி திணிக்கப்பட்டிருந்தது. கண்கள் கட்டப்பட்டிருந்தது. கைகள் முதுகுக்கு பின்னால் கட்டப்பட்டிருந்தன. சிறு சிறு எட்டு வைத்து நடக்கும் அளவுக்கு அவனது முட்டுக்கால்களும் கட்டப்பட்டிருந்தது. அவன் அவற்றிலிருந்து விடுபடுவதற்காக கை கால்களை உதறினான். நீண்ட கம்புகளைக் கொண்டு மிக கொடூரமாக அவனை அடித்தார்கள். கால்களிலிருந்து இரத்தம் வழிந்தோடும் வரை அடித்தார்கள். திடீரென குண்டாவை இழுத்து நடக்கும்படி கம்பால் குத்தினார்கள். கயிற்றால் கட்டப்பட்ட கால்களை கொண்டு நொண்டி நொண்டி நடந்தான் குண்டா. எங்கோ ஒரு நதிக்கரையில் செல்வது போல் இருந்தது. சப்தத்தையும் மிருதுவான தரையையும் வைத்து குண்டா இதனை உணர்ந்தான். அவன் ஒரு சிறு படகுக்குள் தள்ளப்பட்டான். சுருப்பு அடிமைகள் துடுப்பு வலித்தார்கள். குண்டா திமிரும் போதெல்லாம் வெள்ளைக்காரர்கள் அவனை அடித்து நொறுக்கினார்கள். படகிலிருந்து குண்டா இறக்கப்பட்டான். மீண்டும் நடை தொடர்ந்தது. அன்றிரவு ஓரிடத்தை அடையும் வரை நடந்தார்கள். அங்கே குண்டாவை கீழே தள்ளிவிட்டார்கள். பின்னர் ஒரு மூங்கில் வேலியில் அவனை கட்டிவிட்டு வெடுக்கென்று அவனது கண்ணை கட்டியிருந்த துணியை பிடுங்கினார்கள். ஒரே இருட்டாக இருந்தது. ஆனால் முன்னால் நின்று கொண்டிருந்த வெள்ளைக்காரனின் வெளுத்த முகத்தை குண்டாவால் பார்க்க முடிந்தது. குண்டாவைப் போல் கீழே தள்ளப்பட்ட இன்னும் சிலரின் நிழல் வடிவங்களையும் அவன் பார்த்தான். வெள்ளைக்காரன் கொஞ்சம் இறைச்சி துண்டை குண்டாவின் முகத்தின் முன் நீட்டினான். குண்டா முகத்தை திருப்பி பற்களை கடித்து கொண்டு வாயை இறுக மூடினான். வெள்ளைக்காரன் எரிச்சலுடன் அவனது தொண்டையை பிடித்து வாயை திறக்க முயன்றான். குண்டாவாயை இறுக மூடிக்கொண்டிருந்ததால் அவனால் வாயை திறக்க முடியவில்லை. வெள்ளைக்காரன் கோபத்துடன் ஓங்கி ஒரு குத்து விட்டான் குண்டாவின் முகத்தில். அன்றிரவு முழுவதும் குண்டா அப்படியே கிடந்தான். பொழுது விடிந்தது. தன்னோடு பிடிபட்டவர்களை இப்பொழுது நன்றாக பார்க்க முடித்தது குண்டாவால். மொத்தம் பதினொன்று பேர்கள், ஆறு ஆண்கள், மூன்று இளம் பெண்கள், இரு குழந்தைகள். அவர்கள் அனைவரையும் ஆயுதம் தரித்த கருப்பு அடிமைகளும் வெள்ளைக்காரர்களும் திருக்கமாக நின்று காவல் காத்து கொண்டிருந்தனர்.
இளம் பெண்கள் உடலில் பொட்டு துணி இல்லை. குண்டா கண்களை விலக்கிக் கொண்டான். அவன் பெண்களை நிர்வாணமாக இதற்கு முன் பார்த்ததேயில்லை. ஆண்களும் நிர்வாணமாகவே வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களது முகங்களில் மரணக்களை தாண்டவமாடியது. முகங்கள் முழுவதும் உள்ள காயங்களில் இரத்தம் உறைந்து போயிருந்தது. இறுக்கமாக அமைதியாக இருந்தார்கள். ஆனால் பெண்கள் ஓலமிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு பெண் எரிக்கப்பட்ட அவளது கிராமத்தில் இறந்த நேசத்துக்குரியவர்களைப் பற்றி பிதற்றிக் கொண்டிருந்தாள். இன்னொருத்தி தொட்டிலில் குழந்தையை வைத்து இங்கும் அங்கும் ஆட்டுவது போல் ஆடிக்கொண்டு ஓலமிட்டு கொண்டிருந்தாள். மூன்றாமவள் திடீர் திடீர் என்று நான் அல்லாஹ்விடம் செல்கிறேன் என்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்தாள். குண்டாவுக்கு ஆத்திரம் மேலிட முன்னும் பின்னுமாக வேகமாக அசைந்து தன்னை விடுவிக்க முயன்றான். பெரிய தடியின் அடி இடி போல் இறங்கியது தலையில். குண்டா மூர்ச்சையானான். மீண்டும் அவன் விழித்த பொழுது அவனும் நிர்வாணமாக இருப்பதை அறிந்தான். எல்லோருடைய தலைகளும் மொட்டை அடிக்கப்பட்டிருந்தது. அவர்களது உடல் முழுவதும் சிவந்த பனை எண்ணெய் தேய்க்கப்பட்டிருந்தது. நண்பகல் வேளையில் இரண்டு புதிய வெள்ளையர்கள் வந்தனர். அவர்கள் வந்ததும் கருப்பு தடியர்கள் பல்லை இளித்து கொண்டே பிடிக்கப்பட்டவர்களை மூங்கிலில் கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்தார்கள். அனைவரையும் வரிசையாக நிற்கும்படி சுத்தினார்கள். குண்டாவின் தசைகள் கோபத்தாலும் பயத்தாலும் இறுகியது. வந்த இரு வெள்ளையர்களில் ஒருவன் குள்ளமாகவும் தடியாகவும் இருந்தான். அவனது முடி வெள்ளையாக இருந்தது. அடுத்தவன் உயரமாகவும் ஆஜானுபாகவும் இருந்தான். முகத்தைச் சுளித்துக் கொண்டிருந்தான். முகத்தில் கத்தியால் வெட்டுப்பட்ட ஆழமான தழும்பு இருந்தது. ஆனால் முடி வெள்ளையாக இருந்தவனிடம் தான் கருப்பு அடிமைகளும் குண்டாவையும் மற்றவர்களையும் பிடித்து வந்த வெள்ளையர்களும் பல்லிளித்து கொண்டு மரியாதையுடன் பேசிக் கொண்டிருந்தனர். பிடிக்கப்பட்டவர்கள் அனைவரையும் வெள்ளை முடிக்காரன் ஒருமுறை பார்த்தான். குண்டாவை முன்னே வருமாறு சைகை செய்தான். மிரண்டு போன குண்டா பயத்தில் பின்னால் சாய்ந்தான். ஒரு சாட்டையடி அவன் முதுகை பதம் பார்த்தவுடன் வலியில் கத்தினான். ஒரு கருப்பு அடிமை குண்டாவின் தோள்களை அமுக்கி முழங்காலில் அமர வைத்தான். பின்னர் அவனது தலையை பின்பக்கமாக இழுத்து பிடித்தான். வெள்ளை முடிக்காரன் அமைதியாக குண்டாவின் உதடுகளை பிரித்து பற்களை ஆராய்ந்தான். குண்டா துள்ளுவதற்காக திமிறினான். ஆனால் இன்னொரு சாட்டையடி அவனது முதுகை பதம் பார்க்கவும் அப்படியே அடங்கிப் போனான். வெள்ளை முடிக்காரன் தனது விரல்களால் குண்டாவின் கண்களை, நெஞ்சை, வயிற்றை தொட்டு பார்த்தான். அப்படியே விரல்கள் கீழே சென்று அவனது ஆண்குறியை இறுகப்பற்றியது. குண்டா துடித்து கத்திவிட்டான். சாட்டையடிகள் அவன் மேல் விழுந்து கொண்டேயிருந்தன. இரண்டு கருப்பு தடியர்கள் அவனை முன்பக்கம் குனிய வைத்து அமுக்கி பிடித்து கொண்டனர். குண்டாவின் ஆசன வாயை விரித்து ஆராய்ந்தான் வெள்ளை முடிக்காரன். அதன்பின் வெள்ளை முடிக்காரன் குண்டாவை பக்கவாட்டில் முரட்டுத்தனமாக தள்ளிவிட்டு மற்றவர்களையும் ஒவ்வொருவராக இதே மாதிரி சோதனை செய்தான்.
இளம் பெண்களின் மர்ம உறப்புகளையும் அவன் விட்டு வைக்கவில்லை. அவர்களனைவரையும் ஆராய்ந்த பிறகு வெள்ளை முடிக்காரனும் முகத்தில் வெட்டுத்தழும்பு உள்ளவனும் கொஞ்ச தூரம் தள்ளிச் சென்று மெதுவாக ஏதோ பேசிக்கொண்டனர். திரும்பி வந்த வெள்ளை முடிக்காரன் குண்டாவையும் மற்றவர்களையும் பிடித்து வந்த வெள்ளைக்காரனை நோக்கி நான்கு விரல்களை காட்டினான். அத்தோடு குண்டாவையும் இன்னொருவனையும் இரண்டு இளம் பெண்களையும் அவன் சுட்டிக்காட்டினான். குண்டாவையும் மற்றவர்களையும் பிடித்து வந்த வெள்களக்காரனின் கண்களில் அதிர்ச்சி தெரிந்தது. மற்றவர்களை கட்டிக்காட்டி ஏதோ கோபத்துடன் கேட்டான். ஆனால் வெள்ளை முடிக்காரன் தன் தலையை உறுதியாக வேண்டாம் என்று ஆட்டினான். குண்டாவின் தலை கோபத்தில் வெடித்து விடும் போல் இருந்தது. வெள்ளையர்களிடையில் சூடான வாக்குவாதம் நடந்தது. சிறிது நேரத்தில் வெள்ளை முடிக்காரன் ஒரு துண்டு காகிதத்தில் வேண்டா வெறுப்பாக ஏதோ எழுதி காட்டினான். அதனை அந்த வெள்ளைக்காரன் கோபத்துடன் ஏற்றுக்கொண்டான். கருப்பு தடியர்கள் குண்டாவை பலவந்தமாக அமர வைத்து அமுக்கி பிடித்து கொண்டனர். குண்டா திமிரினான். முடியவில்லை. வெள்ளை முடிக்காரன் கொண்டு வந்திருந்த மெல்லிய நீண்ட இரும்பு கம்பி ஒன்றை வெள்ளைக்காரன் தீயில் சூடாக்கிக் கொண்டிருந்தான். இதனை பார்த்து கொண்டிருந்த குண்டா மிரண்டு போய் கத்தினான், கதறினான். வெள்ளைக்காரன் பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியை குண்டாவின் நடு முதுகில் வைத்து சூடு போட்டான். குண்டா வலி தாங்காமல் ஓ வென்று அலறினான். இப்படி ஒவ்வொருவருக்காக சூடு போடப்பட்டது. அவர்களது கதறல்கள் அந்த பகுதி முழுவதும் எதிரொலித்தனர். குண்டா அருகிலிருந்தவர்களின் முதுகுகளை பார்த்தான். அல் என்ற வடிவத்தில் சூடு போடப்பட்டிருந்தது. அதன் மேல் கருப்பு தடியர்கள் சிவந்த பனை எண்ணெயை தடவினர். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்கள் அனைவரும் நடக்க வைக்கப்பட்டனர். மெதுவாக நடந்தவர்கள் மீதும் நடக்க முடியாமல் கீழே விழுந்தவர்கள் மீதும் சாட்டையடிகள் விழுந்து கொண்டேயிருந்தனர். குண்டாவின் முதுகிலும் தோள்களிலும் முழுவதும் சதை இல் பீந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அன்றிரவு ஓர் ஆற்றங்கரையை அடைந்தனர். இரண்டு படகுகள் அங்கே தயாராக நின்றிருந்தன. இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டவர்கள் இரண்டு படகுகளிலும் ஏற்றப்பட்டனர். திமிருபவர்கள் மீது சாட்டையடிகள் விழுந்து கொண்டேயிருந்தனர். ஆற்றில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இருள் மண்டி கிடந்தது. தப்பிப்பதற்கு இதுதான் இறுதி வாய்ப்பு என்று குண்டா உணர்ந்தான். உடனே படகிலிருந்து துள்ளி குதிக்க முயற்சி செய்தான். ஆனால் அவர்களனைவரும் ஒன்றாக கட்டப்பட்டிருந்ததால் அவனால் குதிக்க முடியவில்லை. சாட்டையடிகள் இடி போல் இறங்கும் தடியடிகள் அவனது விலாக்களிலும் முதுகிலும் முகத்திலும் வயிற்றிலும் தலையிலும் மாறி மாறி விழுந்து கொண்டேயிருந்தனர். குண்டா அவற்றைச் சட்டை செய்யாமல் துள்ளி குதிக்க முயற்சி பண்ணி கொண்டிருந்தான். அவனது தலையிலிருந்து சரசரவென்று இரத்தம் கொட்டி கொண்டிருந்தது. அவனைச் சூழ்ந்திருந்த வெள்ளைக்காரர்கள் கோபத்தில் கத்தினர். பின்னர் ஒரு கயிறு கொண்டு குண்டாவின் உடல் முழுவதையும் சுற்றி கட்டினர்.
குண்டாவால் இப்பொழுது அசையக்கூட முடியவில்லை. இரத்தம் வழிந்தோடும் கண்களினூடே தடித்தடியான கால்கள் அவனைச் சுற்றிலும் நிற்பதைக் கண்டான் குண்டா. வீங்கிய இமைகளை மெல்லத் திறந்து மேலே பார்த்தான். குட்டையான அந்த வெள்ளை முடிக்காரன் பெஞ்சிலை வைத்து ஒரு நோட்டு புத்தகத்தில் இவனை பார்த்து பார்த்து அமைதியாக ஏதோ குறித்து கொண்டிருந்தான். அரை மயக்கத்தில் இருந்த குண்டா தன்னை பிடித்து இழுத்து ஒரு தட்டையான தரையில் தள்ளுவதை உணர்ந்தான். வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட நீண்ட நெடிய தூண்களை கண்டான் குண்டா. பின்னர் அவன் கையை பிடித்து இழுத்து வாசல் வழியே படிகளில் இறக்கினார்கள். குண்டா தள்ளாடி தள்ளாடி கீழே இறங்கினான். அந்த இடம் கும்மிருட்டாக இருந்தது. அதே சமயம் ஒரு பயங்கரமான சகிக்க முடியாத நாற்றம் குப்பென்று அவனது மூக்கை தாக்கியது. அத்தோடு மனிதர்களின் கத்தல்களும் கதறல்களும் கேட்டனர். குண்டா சட்டார் என்று வாந்தி எடுத்தான். அவனை பிடித்து இழுத்து வந்து கொண்டிருந்த வெள்ளைக்காரன் கையில் சிறு விளக்கை பிடித்திருந்தான். அதிலிருந்து மங்கலான வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. குண்டாவை ஓரிடத்தில் நிறுத்திய வெள்ளைக்காரன் அவனது மணிக்கட்டையும் முழங்காலையும் சங்கிலியால் கட்டி பின்னால் தள்ளிவிட்டான். குண்டா இரு மனிதர்களின் இடையில் வந்து விழுந்தான். அந்த இருட்டில் ஆங்காங்கே மங்கலான வெளிச்சங்கள் தெரிந்தன. குண்டாவோடு பிடித்து வந்தவர்களை வெள்ளைக்காரர்கள் விலங்கிட்டு வெவ்வேறு இடங்களில் ஏற்கனவே கிடத்தப்பட்டிருந்த மனிதர்களுக்கிடையில் கிடத்தினார்கள். குண்டாவின் நினைவுகள் தப்பி தப்பி வந்தனர். நாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம் என்று குண்டா எண்ணினான். அடுத்து பாகம் ஒன்பதில் தொடரும். இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.